வணக்கம், வெற்றி அடைவோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. T N P S C group four exam. So இந்த T N P S C group four எக்ஸாமுக்கு நம்ம வெற்றி யூடியூப் சேனல் சார்பாக நீங்கள் வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஃபுல் டைம் படிக்கக்கூடிய அஸ்பிரன்ட்ஸ், ஒர்க்கிங் பீப்பிள், ஸோ எல்லாருக்குமே நம்ம என்ன பண்ணுறோம்னா free batch and paid batch அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது பெய்டு பேட்சில் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். பெய்டு பேட்சினுடைய ஃபுல் ஷெடியூல் ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன படிக்கணும், என்னென்ன டெஸ்ட் இருக்குது அப்படிங்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் அந்த பிடிஎஃப் ஷெடியூல் பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பெய்டு பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீ பேட்சுக்கு நம்ம வந்து வீக்லி வீக்லி ஷெடியூல் கொடுத்துருப்போம். லாஸ்ட் வீக் நம்ம வந்து சண்டே வீக்லி போன வாரத்திற்கான ஷெடியூல் கொடுத்துருந்தோம். இந்த வாரம் ஷெடியூல் வந்து இதிலிருந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம உங்களுக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃப்ரீ பேட்சில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டைம் தான். ஸோ உங்களுக்கு மார்னிங் ஒரு பதினோரு மணி போல் நான் என்னென்ன கொடுத்துருக்கனோ அந்த சாப்டர்ஸ்னுடைய கிளாஸ் அப்படிங்கிறது நடக்கும், சரிங்களா? அப்போது நான் வந்து குரூப் ஃபோரில் பாஸ் ஆகணும், கிளியர் பண்ணணும்னா நீங்கள் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும். நீங்கள் நல்லா அட்டன் பண்ணால் தான் எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சுன்னா எனக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறதுல இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிரும், சரிங்களா? நல்லா படிங்க, உங்களுடைய இதுக்கு தான் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், அதனால் இதனுடைய தரம் இதெல்லாம் இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. என்னுடைய கிளாஸு எனக்கே தெரியும், என்னுடைய கிளாஸ் அப்படிங்கிறது பெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ கிளாஸ் வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு பதினோரு மணிக்கு உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். அதே போல் வந்து ஆஃப்டர்நூன் ரெண்டு டு நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்டடி டைம். இந்த ரெண்டு டு நாலில் நீங்கள் எங்களோட என் கூட சேர்ந்து படிக்க போகிறீங்க. படிக்கிறதுனா இந்த ரெண்டு மணி நேரம் உங்களோட வேலையாக இருக்கணும், ரெண்டு டு நாலு, சரிங்களா? அதே போல் ஈவினிங் நைன் பிஎம் உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த பாடத்தை படிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன்னா அந்த பாடத்தில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸை தாண்டி எங்கெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்களோ அது எல்லாமே அந்த டிஸ்கஷனில் இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு லைவ் டெஸ்ட் இருக்கும், சரி ஃபஸ்ட்டு டிஸ்கஷன் இருக்கும், அதன் பிறகு உங்களுக்கு லைவ் டெஸ்ட் அப்படிங்கிறது நடக்கும் டெய்லி நைட்டு நைன் பிஎம்க்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஃப்ரீ பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணால் நான் என்ன பண்ணணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய வேலையாக இருக்க போகுது. பெய்டு பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு படிக்கிறது மட்டும்தான் வேலையாக இருக்க போகுது, சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா விதமான இது கொடுத்துருவேன். ஸோ இந்த வாரம் இங்கே ஃப்ரீ பேட்சில் படிக்க வேண்டிய என்னென்ன ஷெடியூல் அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அஞ்சாந்தேதி நாளைக்கு நீங்கள் படிக்க வேண்டியது தமிழில் செவன்த், நம்ம லாஸ்ட் இயர் லாஸ்ட் வீக் வந்து சிக்ஸ்த்து முடிச்சிருந்தோம். இந்த வாரம் செவன்த்து தமிழில் இயல் ஒன்று ரெண்டு திங்கக்கிழமை படிக்க போகிறீங்க நாளைக்கு, ஓகேங்களா? ஸோ திங்கக்கிழமை அஞ்சாந்தேதி நீங்கள் செவன்த்து தமிழில் படிக்க வேண்டிய இயல் ஒன்று ரெண்டு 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 இயலாக படிங்க, ஓகேங்களா? ஒரு வாரத்தில் நீங்கள் ஒரு புத்தகத்தை முடிச்சிடலாம். அதன் பிறகு நீங்கள் ஜிஎஸ்ல என்ன படிக்கணும், குப்தர்கள் படிக்கணும். இந்த குப்தர்கள் சிஸ்டர் குப்தர்களுக்கு சிக்ஸ்த்தில் இருக்குது, லெவன்த்து ஹிஸ்ட்ரி புத்தகத்தில் இருக்குது. சிஸ்டர் நாங்கள் சிக்ஸ்த்தில் படிக்கணும், அதன் பிறகு லெவன்த்தில் படிக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நான் எளிமையாக உங்களுக்கு வீடியோ வகுப்பை கொடுத்துருவேன். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் புக்கை ஜஸ்ட் ரீட் பண்ணாலே போதுமானது, நீங்கள் படித்து முடிச்சிருவீங்க. இதுக்கு நீங்கள் maximum one and half hours எடுத்தால் போதுமானது, சரிங்களா? மினிமம் நீங்கள் வெறும் அரை மணி நேரத்தில் படித்து முடிச்சிடலாம் குப்தர்கள். இது வந்து ஓப்பன் சேலஞ்ச்.
அடுத்ததாக மேக்ஸ். ஸோ மேக்ஸில் வந்து சிம்பிளிஃபிகேஷன். ஸோ எனக்கு மேக்ஸே வராது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாளையிலேருந்து மேக்ஸ் கிளாஸஸ் அப்படிங்கிறது நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மேக்ஸ் கிளாஸில் வந்து நாளைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல். ஏன்னா இதுலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, வெவ்வேறு வடிவில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸ் கிளாஸில் சிம்பிளிஃபிகேஷன் நீங்கள் எல்லாம் ரெடியாக இருந்தீங்கன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் மட்டும்தான். நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கறதுக்கும் கொடுக்காம போகிறதுக்கும் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் மட்டும் மட்டுமே தான். சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை படிக்க வேண்டிய போர்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் இயல் மூன்று மற்றும் நான்கு நீங்கள் படிக்கணும். அதே போல் ஜிஎஸ்ல இந்தியன் கான்ஸ்டியூஷன், டென்த்தில் இருக்கக்கூடிய இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய சாப்டரை நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ இதுக்கும் நான் வீடியோ வகுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துருவேன். மேக்ஸில் சிம்பிளிஃபிகேஷன் இதுக்கும் உங்களுக்கு வகுப்புகள் இருக்கும். அன்றைக்கி நைட்டு நீங்கள் ஒன்பது மணிக்கு லைவ் டெஸ்ட் இருக்கும், டிஸ்கஷன் இருக்கும். இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ப்ளஸ் நீங்கள் என்னெல்லாம் ஸ்கூல் புக்ஸில் இல்லாதது எதெல்லாம் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்களோ, இன்னொன்று எது வெளியே இருந்து கேட்பாங்களோ அது எல்லாமே நான் டிஸ்கஸ் பண்ணிடுவேன். சரிங்களா? அதன் பிறகு நீங்கள் புதன்கிழமை ஏழாம் தேதி படிக்க வேண்டியது என்னென்னா தமிழில் செவன்த் இயல், அஞ்சாவது இயலும் ஆறாவது இயலும், ஜிஎஸ்ல இந்தியன் எக்கனாமி லெவன்த்தில் செவன்த் லெசன். சரிங்களா? ஸோ இன் லெவன்த் எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய செவன்த் சாப்டர் நீங்கள் படிக்கணும். ஓகே, இந்த ஏழாம் தேதி தான் நீங்கள் பெய்டு பேட்சில் ஜே ஜாயின் பண்ணுறதுக்கான கடைசி நாள். ஸோ சீக்கிரமாக பெய்டு பேட்ச்க்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். யாருக்காவது ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு ஹிஸ்ட்ரிக்கு, யூனிட் எயிட்டுக்கு, ஐஎன்எம்க்கு வேணும், தமிழுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய மெயில் நம்பர் அல்லது டெலகிராம் சாட்டில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது மேக்ஸில் சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிறது புதன்கிழமைக்கானது. அடுத்தது நீங்கள் வியாழக்கிழமை எட்டாம் தேதி படிக்க வேண்டிய சப்ஜெக்ட் செவன்த்தில் நீங்கள் செவன்த்து எயித்து இயலை நீங்கள் முடிச்சிடணும். ஜிஎஸ்ல யூனிட் எயிட்டில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள், இதுக்கு நீங்கள் செவன்த்தில் சாரி எயித்தில் இருக்கக்கூடிய மக்கள் புரட்சி, டென்த்தில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள், அதன் பிறகு லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள். மொத்தம் நீங்கள் மூன்று பாடம் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மூன்று பாடம் என்னால் படிக்க முடியாது அப்படின்னா ஸோ நான் அதுக்கு வந்து உங்களுக்கு வகுப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துருவேன். உங்களுக்கு நோட்ஸ் வேணும், unit eight notes, hand written notes வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். அதன் பிறகு மேக் மேக்ஸில் மீச்சிமா மீப்போவா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இதற்கான வகுப்பு அப்படிங்கிறது நடக்கும் நான் சொன்ன டைமில். அதன் பிறகு வெள்ளிக்கிழமை நீங்கள் செவன்த்து தமிழில் ஏழு ஒன்பது முடிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழை ரிவிஷன் பண்ணிடணும். ஜிஎஸ்ல ரிவிஷன் பண்ணிடுறீங்க. நான் என்னெல்லாம் கொடுத்தனோ அதை ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிடுறீங்க. ஏன்னா நான் கொடுத்த எல்லாமே முக்கியமானது. ரிவிஷன் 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 ரொம்ப முக்கியம். அதன் பிறகு மேக்ஸில் எல்சிஎம் ஹெச்சிஎஃப். ஓகேங்களா? ஸோ பத்தாம் தேதி சனிக்கிழமை, அடுத்த வாரம் சனிக்கிழமை நீங்கள் ஃபுல் ரிவிஷன் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு கிளாஸ் பதினோரு மணிக்கு அப்லோட் ஆயிரும். Afternoon study time two to four நடக்கும். ஈவினிங் நைன் பிஎம் உங்களுக்கு லைவ் டெஸ்ட் அண்ட் டிஸ்கஷன் அப்படின்னு நடக்கும். ஃபஸ்ட்டு டிஸ்கஷன் கொடுத்துட்டு அதன் பிறகு டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நடக்கும். ஸோ இந்த ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஃப்ரீ பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் ஏழாம் தேதி வரைக்குள்ளே ஜாயின் பண்ணிடணும். ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். முயல்வோம், வெல்வோம், வெற்றியடைவோம். நன்றி.